ADS Tamil info நேயர்களுக்கு வணக்கம். சங்கடங்களை தீர்க்கும் சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு. பூதகணங்களுக்கு அதிபதியானவரும் ஓம்கார சொரூபமாக இருப்பவரும் விக்னங்களை தகர்ப்பவருமான விநாயகப் பெருமானை சங்கடஹர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் ஏற்படும் நன்மைகள் என்ன, விரதம் எப்படி இருப்பது, எப்படி வழிபாடு செய்வது என்பதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேலையின்மை, வாழ்வில் தடை, கடன், பணப்பிரச்சனை, திருமணத் தடை, குழந்தையின்மை உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பவர்கள் அவற்றிலிருந்து விடுபட சங்கடஹர சதுர்த்தி நாளில் விரதமிருந்து முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானை வழிபடலாம். விநாயகரை தொடர்ந்து வழிபட்டு வருபவர்களுக்கு வாழ்வில் எந்தவிதமான பிரச்சனையும் ஏற்படாது என்பது நம்பிக்கை. ஓம் கணேசாய நமக, ஓம் கம் கணபதியே நமக போன்ற மந்திரங்களை தொடர்ந்து சங்கடஹர சதுர்த்தி நாளில் உச்சரித்து விநாயகர் வழிபட அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுபடலாம். குழந்தைகள் இந்த நாளில் விநாயகரை வழிபடுவதால் நல்ல ஞானம் கிடைக்கும். விநாயகப் பெருமானை வழிபட்டு அவரின் அருளை பெறுவதற்கு ஏற்ற திதி சதுர்த்தி திதியாகும். சதுர்த்தி திதியில் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டால் துன்பங்கள் அனைத்தும் விலகிவிடும் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் பல சதுர்த்தி விரதம் இருந்த பலனை ஒரே சங்கடகர சதுர்த்தி நாளில் இருக்கும் விரதம் தந்துவிடும். ஒவ்வொரு மாதமும் வரும் ஏகாதசிக்கு ஒவ்வொரு பெயர் இருப்பது போல ஒவ்வொரு மாதமும் வரும் சங்கடகர சதுர்த்திக்கும் தனியான பெயர் உண்டு. மந்திரங்களில் மிகவும் சக்தி வாய்ந்தது ஓம் என்ற பிரணவ மந்திரமாகும். இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜபித்து வருபவர்களுக்கு தீமைகள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் பெருகும் என்பது விதி. அந்த ஓம்கார வடிவமாக அமைந்தவர் விநாயகப் பெருமான் என்பதால் அவரை வணங்குபவர்களுக்கு நன்மைகள் மட்டுமே ஏற்படும். தன்னை வணங்குபவர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் தரக்கூடியவர் விநாயகர். அவரை வழிபடுவதற்கு உரிய விரதம் சதுர்த்தி விரதம். பௌர்ணமிக்கு பிறகு தேய்பிறையில் வரும் நான்காவது திதியான சதுர்த்தி திதியை சங்கடகர சதுர்த்தி என்கிறோம். சங்கடகர சதுர்த்தி விரதம் அல்லது சதுர்த்தி விரதம் இருக்க துவங்குபவர்கள் ஆவணி மாதம் வரும் விநாயகர் சதுர்த்தி நாளில் விரதத்தை துவக்க வேண்டும். தொடர்ந்து பதினோரு சதுர்த்தி அல்லது சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். சங்கடகர சதுர்த்தி அன்று அதிகாலை எழுந்து நீராடிவிட்டு அருகில் உள்ள விநாயகர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். விநாயகருக்கு விளக்கேற்றி விநாயகரை பதினோரு முறை வலம் வந்து வணங்க வேண்டும். விநாயகருக்கு அருகம்புல் சமர்ப்பி சமர்ப்பித்து அர்ச்சனை செய்து வழிபட்ட பிறகு நெற்றி பொட்டில் குட்டி கொண்டும் தோப்பு கரணம் போட்டும் விநாயகரை வணங்க வேண்டும். வீட்டுக்கு திரும்பியதும் பச்சரிசியை சிறிது ஊற வைத்து அதோடு சிறிது வெல்லம் மற்றும் வாழைப்பழம் சேர்ந்து பிசைந்து பசுமாட்டிற்கு கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தி விரத நாளிலும் பசுமாட்டிற்கு பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம் கலந்த உணவை கொடுப்பது விரதத்தின் பலனை பல மடங்காக அதிகரிக்க செய்யும். அதோடு விநாயகருக்கு பிரியமான கொழுக்கட்டை, இனிப்பு, சித்திரன்னங்கள், பால், தேன், கொய்யா, வாழை, நாவல், சுண்டல் உள்ளிட்ட உணவுகளை விநாயகருக்கு படைத்து நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும்.
விநாயகரை வன்னி இலையால் அர்ச்சித்து அவருக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபட வேண்டும். சதுர்த்தி விரதம் இருப்பவர்கள் உபவாசமாக இருப்பது சிறப்பு. முடியாதவர்கள் பால், பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மாலையில் விநாயகர் கோவிலில் நடக்கும் சங்கடக சங்கடகர சதுர்த்தி பூஜையில் கலந்து கொண்டு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கலாம். சங்கடகர சதுர்த்தி பூஜைகள் நிறைவடைந்த பிறகு வீட்டிற்கு வந்து விநாயகருக்கு படைக்கப்பட்ட நைவேத்தியங்களை மற்றவர்களுக்கு பிரசாதமாக கொடுத்து நாமும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். இந்த முறையில் சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பவர்களுக்கு எந்த காரியத்திலும் தடைகள் என்பது ஏற்படாது. அனைத்து காரியங்களிலும் வெற்றி மட்டுமே கிடைக்கும். தொழில், வியாபாரம் என அனைத்திலும் லாபம் கிடைக்கும். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். குடும்பத்தில் பொருளாதார பிரச்சனை, கடன் என்பது இருக்காது. நிதி நிலைமை சிறிது சிறிதாக உயரும். வீட்டில் அனைத்து விதமான மங்களமும் நிறைய தொடங்கும். சக்தி வாய்ந்த இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை அனைவரும் தவறாமல் கடைபிடித்து விநாயகப் பெருமான் அருளை பெற வேண்டுகிறோம். நன்றி.